பூவும் காயும் குலுங்குற அந்த நேரத்தில் சக்தியும் அருளும் நிலை கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்த இந்த சூட்சும முறை நம்ம தோட்டத்தில் பூவும் காயும் அதிகமாக காய்க்கக்கூடிய வாய்ப்பையும் சூட்சும ரகசியத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருஷ சாஸ்திரம் அப்படின்னு ஒரு நூல் என்ன சொல்லுதுன்னா, மலர்களுக்கும் செடிகளுக்கும் மரங்களுக்கும் எல்லா உணர்வும் உண்டு அப்படின்னு அந்த விருஷ சாஸ்திரம் சொல்லுது. நம்மளை போல கவலை, துக்கம், வருத்தம், சோம்பல் அப்படின்னு மிருகங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மலர்களுக்கும் காய்களுக்கும் மரங்களுக்கும் செடிகொடிகளுக்கும் உண்டு அப்படின்னு அந்த சாஸ்திரம் தெள்ள தெளிவாக சொல்லுது. இப்படி நம்ம தோட்டத்தில் வைக்கிற அல்லது கொல்லையில் வைக்கிற மாமரம், பலாமரம் இது போன்ற மர வகைகளாக இருந்தாலும் பூ செடிகள் எதுவாக இருந்தாலும் அது நல்ல நிரம்ப காய்ச்சி நம்மளுக்கு அதிகமான பலனை தர நம்ம முன்னோர்கள் பல வழிகளை கையாண்டாங்க. அதில் செடி கொடி காய்கனிகள் அதிகமாக காய்க்கிறதுக்கு சில முறைகளை அவங்க செஞ்சாங்க. அந்த முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து கவனமாக கேளுங்க. நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணமாகாத ஒரு கன்னிப்பெண்ணை மாலை பொழுதில் அந்தி சாயும் வேளையில் தலை நிறைய மல்லிகைப்பூ, மஞ்சள் முகத்தோடு கையில் குலுங்கும் அளவுக்கு வளையலும் காலில் ஒளி எழுப்பக்கூடிய அளவில் கொலுசும் அணிந்து கொண்டு அந்த தோட்டத்தை மாந்தோட்டமோ பூந்தோட்டமோ காய்த்தோட்டமோ கனித்தோட்டமோ எந்த தோட்டமாக இருந்தாலும் அந்த தோட்டத்தில் இந்த கன்னி பெண்ணை வலம் வர செய்வார்களாம். இவ்வாறு தொடர்ந்து அந்த பெண் மாலை வேளைகளில் பூந்தோட்டத்தில் உலாவர வைத்து செய்வதன் மூலம் அதிகப்படியான பூக்களும் அதிகப்படியான காய்ச்சலும் கிடைக்கும் என்று நம் முன்னோர்கள் ஒரு ரகசிய முறையை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரகசிய முறை நமது கலாச்சாரத்தில் அதிக காலங்கள் புழக்கத்தில் பழக்கத்தில் இன்றளவும் கிராமப்புறத்தில் இருக்கிறது. அதனால்தான் மல்லித்தோட்டத்திற்கு சிறு பிள்ளைகளை அழகாக வரச் சொல்லுவார்கள். மேலும் நமது பக்கத்தை லைக் செய்ய மறவாதீர்கள்.